ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் சோழராஜன். நம்மளுடைய இன்றைய வீடியோ பதிவு ஒரு சிறப்பு வாய்ந்த, நாம் சமீபமாக தொடர்ந்து பார்த்து வரோம். நம்மளுடைய மனதை பயன்படுத்தி எவ்வாறு நாம் பல சித்துக்களை பெறுவது, நாம் நம்மளுடைய நிலையை எப்படி உயர்த்தி கொள்வது, முன்னோர்கள்லாம் எப்படி இதை பயன்படுத்தி இந்த மாதிரியான ரகசியங்களை கண்டுபிடித்து சிறப்பான ஒரு நிலையை அடைந்தார்கள் என்பதை நம்ம பார்த்து வந்தோம். அதனுடைய வரிசையில் இன்னைக்கு மனிதனுடைய மனதினால் அந்த மனம் செய்கிற ஆற்றல் என்ன, அந்த மனதினால் எவ்வாறு நாம் அரிய வகை சாதனங்களை செய்ய முடியும் அப்படி என்பதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மனம்னா என்ன அப்படின்பதை முதல்ல தெரிஞ்சுக்கலாம். மனம் உள்ளவன் தான் மனிதன் அப்படின்னு சொன்னால் மனதிற்கும் மனிதனுக்கும் உள்ள தொடர்பு என்னன்னு நமக்கு தெரிந்து கொள்ள முடியுது. ஏன்னா மனம் உள்ளவன் தான் மனிதன் என்னும்போது அதோடைய தொடர்பு எளிதாக புரிகிறது. மனிதனுக்கும் மனதிற்கும் என்று சொல்லும்போது இரண்டு தனித்தனி சமாச்சாரங்கள் என்று பொருள்படும். ஆனால் மனம் வேறு, மனிதன் வேறுதான். பணம் இல்லாதவன் பிணம் என்கிறோம். இதன் மூலம் பணத்திற்கும் மனிதனுக்கும் இருக்கும் விட முடியாத தொடர்பு விளங்குகிறது. ஆனால் அந்த பணமும் மனிதனும் வேறு வேறு என்பது தெரிகிறதல்லவா? அதுபோலத்தான் மனமும் மனிதனும் தனித்தனிதான். பணம் மனிதனுக்கு அவ்வளவு முக்கியமானது என்றான பின் அவனிடம் அது இருந்தும் செல்லாததாக இருந்தால் தேவை நிறைவேறுமா? பணம் இருப்பதால் மனிதன் பிணமாகாவிட்டாலும் அது செல்லாததாக இருப்பதால் உயிரோடு இருந்தாலும் மனிதன் கோமாவில் இருப்பவன் போல் உபயோகம் இல்லாதவன் ஆவான். அதே போல மனிதனிடம் இருக்கும் மனம் வலிமையானதாக இருந்தாக வேண்டும். இல்லாவிடில் புண்ணியம் இல்லை. அவனால் எதையும் சாதிக்க முடியாது, எந்த சுகத்தையும் அனுபவிக்க முடியாது. எல்லாம் இருந்தும் இல்லாதவன் ஆவான். குறைந்த வோல்டேஜ் மின்சாரமே வருவதால் டியூப்லைட் எரியாதது போல, டிவி நன்கு தெரியாதது போல வலிமையற்ற மனமுடைய மனிதன் வீணாகி விடுகிறான். அரையும் குறையுமாக ஏதேதோ நினைப்பதை தவிர அவனால் எதையும் செயலுக்கு கொண்டு வர இயலாது. ஏக்கமும் கவலையும் எதிர்பார்ப்பும் அவனை என்றென்றும் ஏழையாக்க ஒன்றுக்கும் உதவாதவனாக உலகத்தாரால் ஓரங்கட்டப்படுவான். ஆகவே மனம் இருப்பவனாக மனிதன் இருந்தாக வேண்டும். அவனிடம் இருக்கும் மனமோ வலிமை உடையதாக இருக்க வேண்டும். தனித்தனியாக இந்த மனம் என்றால் என்ன, மனிதன் என்றால் என்ன என்று நாம் விரிவாக பார்க்கலாம்.
மனிதனுக்குள் மனம் மட்டும் இல்லை, இன்னும் என்னென்னவோ இருக்கிறது. முதலில் அவனது இருப்பை அறிவிக்கும் அவனது உடல். அவனது உடல் என்னும் போதே உடல் அவன் இல்லை என்று அறிந்து கொள்ளுங்கள். கண், காது, மூக்கு, நாக்கு, தோல் என்னும் ஐம்பொறிகளை கொண்டதே உடல். இரண்டாவதாக பிராணன். வெறும் உடல் இயங்குமா? தூங்கும் உடல் ஓடியாடி வேலை செய்யுமா? செய்யாதில்லை. ஆனாலும் ஒருவன் படுத்து ஆழ்ந்து உறங்கும் போது ஜீரண உறுப்புகளும் சுவாச உறுப்புகளும் இதயமும் அதனால் இரத்த ஓட்டமும் இயங்குகின்றன அல்லவா? ஆனால் இறந்துவிட்ட நிலையில் உடல் இயக்கம் முற்றும் நின்று விடுகின்றது. அதைத்தான் பிராணன் போய்விட்ட நிலை என்று சொல்கிறோம். இதனால் கூட நீங்கள் பிராணனை ஒப்புக்கொள்ள மாட்டீர்கள். ஏனெனில் இறக்காத உடலில் மனம் இருந்தது, அது வெளியேறிவிட்டதால் உடல் இயக்கம் அற்றுவிட்டது என்று கூற முடியும். இறக்காத உடலில் மனம் இருக்கும் போதே ஒரு மனிதனுக்கு கையோ காலோ வரவில்லை, இயக்கம் அற்றுவிட்டது என்கிறார்கள். ஆனால் அவருக்கு மனம் இருக்கிறது, உயிர் உள்ளது, உடலும் மூலியாகாமல் முழுமையாக உள்ளது. அந்த நிலையில் எது இல்லாததால் அந்த கையோ காலோ விழுந்து விட்டது? உயிர் சக்தி, அதாவது நாடிகளிலே ஓடும் மின்சக்தி, அதாவது பிராணன், அது அங்கே இல்லாததால் தான் அந்த உறுப்பு செயலிழந்து விடுகிறது என்பதே உண்மை. அந்த பிராணனுக்கு அவ்வளவு ஆற்றலா? ஆம், ஆற்றலே அந்த பிராணன் தான். இதுவே இயங்க சக்தியாக எங்கும் எதையும் ஆட்டி படைத்து கொண்டிருக்கும் இறைவனின் மூச்சு இருக்கின்றது. கண் பார்க்கின்றது, செவி கேட்கின்றது, மூக்கு நுகர்கின்றது, நாக்கு ருசிக்கின்றது மற்றும் பேசவும் செய்கின்றது, தோல் தொடுகையை உணர்கின்றது. இவைகளுடன் உடல் இயக்கமாக பிராணன் உடலில் இருக்கின்றது. ஏதோ ஒரு கோளாறால் கண் போய்விட்டால் குருடனாக மனிதன் உயிர் வாழ முடிகிறது. வேறு எந்த விபத்தாலோ காது கேட்காமல் போனாலும் செவிடாக பிழைத்திருக்க முடிகிறது. மூக்கு மணத்தை நுகராவிட்டாலும் மனிதன் செத்து விடுவதில்லை. நாக்கு பேசாவிட்டாலும் ஊமையாக ஒருவனால் இருக்க முடியும். தொடு உணர்வு அற்று போனாலும் எவரும் இறந்து விடுவதில்லை. இந்த பிராணன் மட்டும் நான் போய்விடுகிறேன் என்றால் இவைகளில் ஏதாவது ஒன்று இருக்குமா? பிராணன் போய்விட்டால் மனிதன் பிழைத்திருப்பதில்லை. அதுதான் மனிதனின் மரணம். ஏறக்குறைய உயிர் என்றே இந்த பிராணன் உள்ளது. ஆனால் அது ஜீவன் இல்லை. ஆகவே ஜீவனை உடலில் கட்டி வைக்கும் கயிறாகவே இந்த பிராணன் என்ற இயக்க சக்தி மனிதனில் இருக்கிறது. அடுத்ததுதான் நமது மனம். இது நமது அறிவிற்கு துணை செய்வது. உடலில் இருக்கும் ஐம்பொறிகளின் வழியாக உணரப்படும் புலன் உணர்வு இந்த மனத்தாலேயே உண்டாவது. ஐம்பொறிகளுக்கு பின்னால் இந்த மனத்தில் புலன்கள் இல்லையேல் இறந்த உடல் பார்க்காமல், கேட்காமல், நுகர்ந்து பாராமல், பேசாமல், வெட்டினாலும் எரிந்தாலும் கூட உணராமல் இருப்பது போல் மனிதனின் உடல் ஆகிவிடும். உணர்ந்தவற்றை அனுபவித்து அழுவதோ சிரிப்பதோ துக்கப்படுவதோ சுகப்படுவதோ இந்த மனம்தான். இந்த இரண்டிற்கும் உட்படும் கவலை, பயம், ஆசை, கோபம், சந்தேகம், குழப்பம் ஆகிய உணர்வுகளால் எழுவதும் விழுவதுமாக இருப்பதே மனிதனின் மனம். இதனாலேயே மனமே மனிதன், மனிதனே மனம் என்று சொல்லும்படி உள்ளது. வாழ்க்கை என்பதே இந்த மனத்தை பொறுத்து வாழப்படுகிறது. நல்லவன் கெட்டவன் என்று இந்த மனதை வைத்தே மனிதன் முடிவு கட்டப்படுகிறான். இவனுடைய பழக்க வழக்கங்களும் இவனது குணத்திற்கு ஏற்ப விளைகின்றன. மனத்தை வைத்து எண்ணமிட்டு இருப்பவற்றை மட்டும் அனுபவித்துக் கொண்டிருந்த மனிதன் இவையெல்லாம் என்ன, நான் யார் என்றாக முற்பட்டான். அங்கே அவனுக்கு புத்தி என்ற நாலாவது சமாச்சாரம் வந்துவிட்டது. ஆராய்ச்சியில் தெளிவுடன் ஒரு முடிவு காணத் தொடங்கினான். இது எல்லாம் இன்னது என்று நிச்சயித்தான். இதற்கு பின்னணி இது என ஊகித்தான். இது நிரந்தரம், இது நிரந்தரமற்றது என்றும், இது நல்லது, இது தீயது என்றும் பகுத்தான். விவேகம் அவனிடம் விரிந்தது. இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற நெறிகளை வைத்து கொண்டான். அதாவது அவனது புத்தி அவனுக்கு போதித்தபடி. இங்கே துன்பம் இருக்கிறது என்று உணர்ந்தான். அந்த துன்பத்திற்கு காரணம் உண்டென்று கண்டு கொண்டான். அத்தகைய துன்பத்தை போக்க முடியும் என்று நம்பினான். உடனடியாக அதற்காக வழியை தெரிந்து கொண்டான். இப்படித்தான் தனக்காக வகுத்து கொண்ட வழியிலே தைரியமாக வாழ்ந்தான். அதுவே அவனது விஞ்ஞானமாயிற்று. அதனால் அந்த மனிதனிடம் அடுத்த ஐந்தாவதாக அமைந்திருந்தது வெளிப்பட்டது. அதுவே ஆனந்தம். ஆனந்தம் உன்னிடம் இருக்கிறது என்று எந்த மனிதனிடமாவது எவராவது எடுத்துச் சொல்ல வேண்டுமா? ஏதாவது எடுத்துக்காட்டு காட்டி எப்போதும் இருப்பதை புதிய பொருளாக புரிய வைக்க வேண்டுமா என்ன? ஆனந்தத்திலே மனிதன் பிறக்கிறான், அதிலேயே வளர்கிறான், அதற்காகவே மரிக்கிறான். மந்தி முந்திரி பருப்புள்ள குடத்துள்ளே கைவிட்டு மாட்டிக்கொண்டு மண்டையில் அடிபடுவது கூட அந்த முந்திரி பருப்பு தின்னும் ஆனந்தத்தை அடைய அலைந்ததன் பயனே. ஆதாமும் ஏவாளும் சம்சார சகதியில் சரிந்து விழுந்தது மட்டும் என்ன, அதே ஆனந்தத்திற்கு ஆசைப்பட்டுத்தான். எந்த காரியத்தையும் இந்த ஆனந்த பூரிப்பை அடையவே செய்ய அலைகிறோம். ஆனால் நிரந்தரமற்ற ஆனந்தமான சுகத்திற்காக சொந்த பந்தம் சொத்து என்று நமது சுகம் கெட தொலையாத பயணத்தில் உழல்கிறோம். எனவே மனிதனுள் மனத்தை தவிர மற்ற நான்கு சமாச்சாரங்கள் இருக்கின்றன என்று அறிவோம். அப்போது மனிதன் என்பவன் யார்? அவன்தான் ஜீவன். அந்த ஜீவன் ஆனந்தம் உள்ளவன். அவனுக்கு மேலாக கடவுளை சொல்கிறார்கள். இப்போது இதை தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள், பின்னால் உதவும். கடவுளும் அவனைப் போலவே அவனை சேர்ந்த அணுவான ஜீவனும் ஒரே ஞானத்தை உடையவர்கள். ஆனந்தமும் அப்படியே. ஆகவே இவர்கள் ஆனந்தம் என்ற ஐந்தாவது சமாச்சாரத்தை உடையவர்கள். இந்த ஜீவனின் ஞானம் உள்ளதே, இது ஒரு மடக்கு நாற்காலி போன்றது, தொட்டார் சுருங்கி போன்றது, எலாஸ்டிக் என்று வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளுங்கள். முன்வினைகளால் சுருங்கிவிட்டது. அத்துடன் ஆனந்தமும் குறைந்து விட்டது. அளவில் அணுவானவன் மற்றத்திலும் குறைந்து சின்னவனாகிவிட்டான். விதி அவனுக்கு வந்துவிட்டது. வாழ்க்கை என்ற விவகாரத்தில் சிக்கிக் கொண்டு விட்டான்.
ஆகவே உடல், மனம், பிராணன் என்று ஒவ்வொன்றாக ஐந்துறை உள்ளவனாகி விட்டான். கர்ம வினைகளுக்கேற்ப புத்தி, மனம், உடலமைப்பு உள்ளவனாக பிறவிகளை எடுத்து தன்னை விலக்கிக் கொண்ட பக்குவ நிலைக்கேற்ப தருமம் உள்ளவனாகி மனித உடலையும் மனத்தையும் பெற்றவனாக ஆசீர்வதிக்கப்பட்டு ஆராய தகுதி பெற்றிருக்கிறான். இப்போது உடல், மனம் மற்றவர்களுக்குள்ள தொடர்பை நாம் மறுக்க இயலாது. ஒன்று பாதிக்கப்பட்டதனால் மற்றவையும் பாதிக்கப்படுகின்றன. பிராணன் உடல் முழுவதும் பரவி நிற்பதில் ஏற்றத்தாழ்வு உண்டாகுமானால் உடல் நோயுறுகின்றன. உடல் பிணி கொண்டால் மனம் சோர்ந்து போய் விடுகிறது. மனம் தெம்பாக இல்லை என்றால் புத்தி வேலை செய்வதில்லை. அங்கே ஆனந்தம் மட்டும் எப்படி இருக்கும்? அதுவும் கானல் நீர் ஆகிவிடுகிறது. ஏனென்றால் மனம்தான் உடல், உடல்தான் மனம். முதலில் வேறு என்றோம், இப்போது ஒன்று என்றால் அதாவது வெளிப்படுத்தப்பட்ட மனமே உடல், நுட்பமான உடலே மனம். இரண்டுமே பிராணன் இயங்கினால் இயங்கும், முடங்கினால் முடங்கும். உடல், பிராணன், மனம், புத்தி, ஜீவன் ஆகிய ஐந்தும் சேர்ந்த கலவையே மனிதன். மனிதனுள் இந்த ஐந்தும் உள்ளன. நியாயமாக பார்த்தால் எங்கும் இருக்கும் பரமாத்மாவும் அவனுள் இருக்கிறார். இப்போது மனிதனை மனம் உள்ளவனாக பார்த்தோம். இனி மனிதனுள் இருக்கும் மனத்தை பற்றி பார்ப்போம். மனிதன் என்றால் இனி இந்த பரு உடலை மட்டும் நினைக்காதீர்கள். அப்படி நினைப்பீரானால் நீங்கள் மனதிற்குள் உள்ளவர் ஆவீர்கள். எல்லாம் இறைவனின் மனத்தில் உள்ளதாக சொல்வர். இறைவனை பற்றி இப்போது வேண்டாம். உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு மனம் உள்ளது போல இந்த வையம் என்ற பிரபஞ்சத்திற்கும் ஒரு மனம் உள்ளது. அதற்கும் உங்கள் மனதிற்கும் ஒரு வாய்க்கால் மூலம் தொடர்பு உண்டு. இதனால்தான் ஒரு யோகி அல்லது மன வலிமை பெற்ற ஒருவர் மாபெரும் செயலாற்ற முடிகிறது. அசாதாரணமான ஆற்றல்களை சிலர் பெற்று சித்து விளையாட்டுகளை செய்வதும் இயலுகிறது. இந்த பிரபஞ்ச மனதிற்கும் இறைவனின் மனதிற்கும் தொடர்பு உள்ளது. இறைவனின் மனதிலிருந்து கட்டளைகள் இந்த பிரபஞ்ச மனதிற்கு வந்து அங்கிருந்து தனி மனிதனின் மனிதனுக்கு மனதிற்கும் கட்டளைகள் வந்து அதற்கேற்பவே மனிதர்கள் நடக்கின்றனர். அவரவர் நடத்தைக்கேற்ப அவரவர் செய்த முன்வினை பயனை பெறும் வாழ்க்கையை அடைகின்றனர். அது சுகமாகவோ துக்கமாகவோ அமைகின்றது. இப்போது நாம் நினைத்து கொண்டிருப்பது பரு உடலுக்குள் மனம், அதற்குள் புத்தி என்றிருக்கின்றன என்றுதான். உண்மை அப்படி இல்லை. மகத் என்ற புத்தி மிக பெரியது. மனம் அதற்குள் அடுத்தபடியாக பரந்ததாக உள்ளது. மனதிற்குள்ளேதான் உடல் உள்ளது. மனம் உடலுக்குள்ளே மட்டும் உள்ளதானால் அது உடலுக்கு வெளியே உள்ளதை உணர்ந்து கொள்ள முடியாது. சிந்தனை என்பதும் செயல்படாது. செய்த வினைகளை சேர்த்து வைக்க சின்ன உடலில் இடமும் இருக்காது. பழையதை படம் போல விரித்து நினைத்து பார்த்தாக வேண்டும். நிகழ்வதில் கவனத்தை நிறுத்தியாக வேண்டும். வருவதை ஒரு வடிவமைத்து கற்பனையில் பறக்க வேண்டும். திட்டம் போட வேண்டும். இவற்றுக்கெல்லாம் உங்கள் மனதில் இடம் வேண்டுமானால் அது பரந்ததாக இருக்க வேண்டும் அல்லவா? அதன் பரந்த தன்மையையும் அதன் உள்ளிருப்பனவற்றையும் நீங்கள் எந்த அளவு அறிந்து கொள்கிறீர்களோ அந்த அளவுதான் உங்களுக்கு மன வலிமை இருக்கும். உடம்பை போலவே மனமும் ஐந்து பூதங்களால் தான் உரு பெற்றிருக்கின்றது.